Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தென்காசி மாவட்டம் sankarankovil நகராட்சி திமுக வசம் உள்ளது. நகராட்சி தலைவராக திமுகவைச் சேர்ந்த UmaMaheswari பதவி வகித்து வந்தார். வார்டுகளில் வளர்ச்சிப் பணிகளை செய்வதில்லை என UmaMaheswari மீது அனைத்து கட்சி கவுன்சிலர்களும் குற்றம் சாட்டினர். இதனால் மாதம்தோறும் நகரமன்ற கூட்டத்தையும் கூட்டாமல் இருந்தார் UmaMaheswari. இதனால் தீர்மானங்களை நிறைவேற்றுவதில் சிக்கல் ஏற்பட்டு மக்கள் நலப்பணிகள் பாதிக்கப்பட்டன. இதனால் தலைவர் UmaMaheswari மீது திமுக, அதிமுக கவுன்சிலர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தனர். இதைத் தொடர்ந்து 2 மாதங்களுக்குள் கூட்டம் நடத்தி தீர்மானங்களை நிறைவேற்ற உமா மகேஸ்வரிக்கு நகராட்சி நிர்வாகத்துறை கெடு விதித்தது. அப்போதும் UmaMaheswari நகராட்சி கூட்டத்தை கூட்டவில்லை. இதனால் UmaMaheswari மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டது. நகராட்சி கமிஷனர் நடராஜன் முன்னிலையில் இன்று காலை நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது ஓட்டெடுப்பு நடத்தப்பட்டது. sankarankovil நகராட்சியில் மொத்தம் 30 வார்டுகள், 28 கவுன்சிலர்கள் ஓட்டெடுப்பில் கலந்து கொண்டனர். நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவாக, அதாவது உமா மகேஸ்வரிக்கு எதிராக 28 கவுன்சிலர்களும் ஓட்டு போட்டனர். நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றதாக கமிஷனர் நடராஜன் அறிவித்தார். இதன் மூலம் நகராட்சி தலைவர் உமா மகேஸ்வரியின் தலைவர் பதவி பறிபோனது. தனக்கு எதிராக ஓட்டெடுப்பு நடக்கிறது என்பதால் இன்றைய கூட்டத்துக்கு UmaMaheswari வரவில்லை. அவரது ஆதரவு திமுக கவுன்சிலர் விஜயகுமார் கூட்டத்துக்கு வந்தபோதும் ஓட்டு போடவில்லை. தனக்கு ஆதரவாக ஒருவர் கூட ஓட்டு போடாத பரிதாப நிலையில் தலைவர் பதவியை UmaMaheswari பறிகொடுத்தார். 2022இல் நகராட்சி தேர்தல் நடந்த சமயத்தில் அதிமுக, திமுக இரண்டு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. கூட்டணி கட்சிகள், சுயேட்சைகள் ஆதரவுடன் நகராட்சியை தன்வசமாக்கியது திமுக. நகராட்சி தலைவர் பதவி பெண்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்ததால் sankarankovil எம்எல்ஏவும் திமுக மாவட்ட செயலாளருமான ராஜாவின் ஆதரவுடன் தலைவர் பதவிக்கு UmaMaheswari தேர்வானார். சங்கரன்கோவிலில் வசிக்கும் பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் உமா மகேஸ்வரியை திமுக தலைமை தேர்வு செய்தது. உமா மகேஸ்வரிக்கு எதிராக திமுகவைச் சேர்ந்த கவுன்சிலர்களே கிளம்பியதால் ராஜாவும் இந்த விவகாரத்தில் சமரச முயற்சி எடுக்கவில்லை. அவரும் கைவிட்ட நிலையில் தலைவர் பதவியை UmaMaheswari இழந்துள்ளார். இது sankarankovil திமுகவில் நிலவும் கோஷ்டி பூசலை காட்டுவதாக உள்ளது. அடுத்த தலைவரை தேர்வு செய்வதில் திமுக மற்றும் திமுக ஆதரவு கவுன்சிலர்கள் தீவிர ஆலோசனை நடத்தி வருகின்றனர்.